கேட்டவுடன் வைபாக வைக்கும் இலங்கையை சேர்ந்த இளைஞர்கள் குழுவின் ராப் பாடல் இணையத்தை கலக்கி வருகின்றது. இது குறித்த சுவாரஸ்ய தொகுப்பு உங்கள் பார்வைக்கு.
தமிழ் ராப் பாடல் என்றால் ஹிப்ஹாப் ஆதிதான் என நினைத்துக் கொண்டிருந்த சூழலில்தான் இணையத்தில் ட்ரெண்டாகி வருகிறது இந்த பாடல். இந்த பாடலின் குரலுக்கும் வரிகளுக்கும் சொந்தக்காரர் இலங்கை ராப் பாடகர் வாகீசன் ராசய்யா. தனது நண்பர்களுடன் இலங்கையில் ஹோட்டல் ஒன்றில் இயல்பாக பாடிய பாடல் சமூக வலைதளத்தில் வெளியாகி பெரும் வரவேற்பை பெற்றுள்ளது. இதற்கு முக்கிய காரணம் காதுக்கு இனிமையான தமிழ் வரிகள்தான் என சொல்லலாம். அன்னநடை ஜினுக்கு ஜிங்காரி, வங்கக்கடல் அலையின் முத்தாகி வள்ளுவன் கையேடு எழுத்தாணி என கேட்கும் போதே தாளம் போட வைக்கிறது பாடல் வரிகள். ஏராளமானோர் இப்பாடலுக்கு வைப் செய்ய தொடங்கிவிட்ட நிலையில் ரீல்ஸுகளும் செய்ய தொடங்கிவிட்டனர் இணையவாசிகள். இது மட்டுமா, பலர் இந்த பாடலை தங்கள் குரலில் பாடி பதிவேற்றம் செய்து வைரலாக்கி வருகின்றனர். இப்பாடலை பலர் பாராட்டி வரும் சூழலில் பாடலாசிரியர் யுகபாரதி இப்பாடலை பாடிய வாகீசனை பாராட்டியிருக்கிறார். இப்படி பாராட்டு மழையில் நனைந்து வரும் வாகீசன் அடுத்தடுத்த பாடல்களை வெளியிடுவதில் பிஸியாகிவிட்டார். அதேபோல இந்த குழுவில் உள்ள ஆத்விக் உதயகுமார், டி ஜே சிவாஜி ஆகியோருக்கும் பாப்புலாரிட்டி கிடைத்திருக்கிறது. இந்த சூழலில்தான் ஓவர் நைட்டில் பிரபலமான வாகீசன் விரைவில் தமிழ் சினிமாவில் அறிமுகமாக உள்ளதாகவும் இது தொடர்பாக விஜய் ஆண்டனியை சந்திக்க உள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளது. இதனால் வாகீசன் மட்டுமின்றி அவரது ரசிகர்களும் குஷியில் உள்ளனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.